தாவீதின் வழிமரபினரான யோசேப்பும் தமக்கு மன ஒப்பந்தமான மரியாவோடு பெயரை பதிவு செய்ய கலிலேயாவில் உள்ள நாசரேத் ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். பரிசுத்த மத்தேயு நற்செய்தி நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற சில வார்த்தைகளை இங்கு நாம் பார்க்கின்றோம். யோசேப்பினிடத்திலே ஆண்டவர் கனவில் தோன்றி சொன்ன வார்த்தையை நிறைவேற்றியதாக லூக்கா பதிவு செய்கின்றார். லூக்கா அதை பதிவு செய்கின்ற பொழுது மரியா கருவுற்றிருந்தார் என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். தாவீதினுடைய மரபை சேர்ந்தவன் யோசேப்பு என்று சொல்லுகின்றார். இவர்கள் பெத்லகேம் ஊரை சேர்ந்தவர்கள். அங்கு சென்சஸ் எடுக்கின்ற பொழுது, மக்கள் குடியிருப்பு கணக்கெடுக்கின்ற பொழுது, சட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுகின்ற குடும்பமாக இருப்பதனாலே நீண்ட பயணத்தை மேற்கொண்டு 120 கிலோமீட்டர் ஒரு நிறைமாத கர்ப்பிணி அழைத்து கொண்டு யோசேப்பு பெத்லகேமுக்கு வருகின்றார். கலிலேயாவில் உள்ள நாசரேத்தூரில் இருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்ற தாவீதின் ஊருக்கு சென்றார். மரியா கருவுற்றிருந்தார். இந்த பயணம் ஒரு ஆன்மீக பயணம், மகிழ்ச்சியான பயணம். யோசேப்பானவர் அங்கு பாதுகாப்பு கொடுக்கின்ற ஒரு இறைப்பணியாளனாக, இறை தூதனாக, இறை பிரதிநிதியாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். கடவுளுக்கு சாட்சியாக இருக்கின்றார். கடவுள் வார்த்தையை உள்வாங்க நாம் எல்லாருமே எப்படியெல்லாம் அது நிறைவேற்ற முடியும், செயல்படுத்த முடியும் என்பதிலே அக்கறையோடு இருக்க அழைக்கப்படுகின்றோம். இவர் ஒரு உயர்ந்த ஆன்மீகம் நிறைந்த குடும்பத்தின் பிரதிநிதி. நம்மில் அநேகர் நமது குடும்ப பெருமை பற்றி பேசிக்கொள்கிறோம். அதன் மூலமாக நமது பணபலம், அக்காலத்தின் செல்வாக்கு, அதிகாரம் இவற்றை மாத்திரம் வெளிப்படுத்த விரும்புகின்றோம். அதே நேரத்திலே இறைவனுக்கு பயந்திருந்த கிறிஸ்துவ பண்பு, ஆன்மீகத்தை எங்கள் முன்னோர்கள், எங்கள் குடும்பம் பெற்றிருந்தது என்பதை எப்படி காண்பிக்கின்றோம்? நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தை நமது பண்பான செயல்பாடு, பிறர் வேதனைப்படுத்தாமல் இருப்பது, பிறர் இகழ்ச்சிக்குள்ளாக்காமல் இருப்பது, இறைவனோடு இணைந்து பயணிப்பது. மரியாவோடு இணைந்து பயணிக்கிறது என்பது எத்தனை மகிழ்ச்சியான ஒரு செயல். மரியா ஏற்கனவே அந்த பகுதிக்கு வந்து சென்று விட்டவர். எலிசபெத்துக்கு 6ஆம் மாதமாக கர்ப்பம் இருக்கின்ற பொழுது அவரை பார்க்க வந்து 3 மாதம் தங்கி சென்றவர் மரியா. அந்த 3 மாதம் தங்கி சென்றவர் உடனடியாக நாம் பார்க்கின்றோம், 6 மாதத்திற்குள்ளாக திரும்பவும் நிறை மாத கர்ப்பிணியாக இங்கு பயணப்பட்டு வருகிறார்கள். கடவுள் அவளுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார். கடவுளுடைய வார்த்தையை செயல்படுத்துகின்ற அனைவருக்கும் கடவுள் பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கின்றார். கருவுற்றிருந்த மரியாவை பாதுகாத்தார். துணையாக இருந்தவர் யோசேப்பு. அதிலே தான் ஒரு பண்பு விளங்குகிறது. தாவீதினுடைய குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் என்றால், இறைவார்த்தை மதித்து அதன் வழியாக தன் ஆன்மீக பண்பை வெளிப்படுத்துகின்ற குடும்பம். நமது குடும்ப பெருமையை எப்படி வெளிப்படுத்த போகின்றோம், வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆன்மீக பண்பை காண்பிக்கின்ற பொழுது கடவுள் பெயர் நம் குடும்பத்தின் மூலமாக வெளிப்படும், துதிக்கப்படும். நாம் அதை எப்படியெல்லாம் வெளிப்படுத்தப் போகின்றோம்? ஒரு சிறு வார்த்தையை நமது பிள்ளைகள் பயன்படுத்தி விட்டாலோ, சிறிய ஒரு தவறை செய்து விட்டாலோ, குடும்பத்துக்கு பெரிய இகழ்ச்சி உருவாக்கும், பெரிய வேதனையை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும். எனவே பண்புள்ள வாழ்க்கையை குடும்பத்திற்கென்று எல்லாருமே பெற்றுக்கொள்ள, அதன் வழியாக இறைவார்த்தையை வெளிப்படுத்த, இறை மாண்பை வெளிப்படுத்த நமக்கு ஒழுக்கமும் அர்ப்பணிப்பும் தேவை. இறைவார்த்தை உள்வாய்க்கொண்ட யோசேப்பு நிறைவேற்றினார், மகிழ்ந்தார், செயல்பட்டார். அவருடைய பணியானது போற்றத்தக்கது. ஒரு உயர்வான பணி, அர்ப்பணிப்புள்ள பணி, நற்செய்தி பாதுகாக்க பணியாற்றினார். நாமும் நற்செய்தி பாதுகாக்க, நற்செய்தி அறிவிக்கப்பட, நற்செய்தி புரிந்து கொள்ளப்பட பண்போடு வாழ்ந்து இறை அரசை கட்டி எழுப்புவோம். அன்பு நிறைவாவது அன்புக்கா மகிழ்ச்சி அடைகின்றோம். இறையாட்சி கட்டப்பட நாங்கள் பணியாற்ற நல்ல பண்பை தாரும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்கோடும் எங்கள் தாயும் தந்தையுமாய் கடவுளே, ஆமென்.